அட தேன் அடை. ஆனால் என் கையில் இருக்கிறது பாலடை. இன்னைக்கு வந்து நேத்ரா பர்த்டேங்க, அவளுக்காக ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன். நேத்ரா வாங்க, நீங்கள் பர்த்டே கேர்ள் பார்க்கணும்ல, நீங்களும் வந்து விஷ் பண்ணுங்க. பாப்பா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. இந்த வருஷம் பெருசாக ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, அதனால பாலடை பாயாசம் பண்ணி கொடுத்துருக்கேன். மறக்காம நீங்கள் விஷ் பண்ணிட்டு பாப்பா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. மதுரைனாலே நமக்கு வந்து ஸ்பெஷல் தான். அங்கேருந்து நமக்கு வந்து நம்மளை தேடி வந்து சில பொருட்கள் வந்து வந்திருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் கிராமா சமையல்லேருந்து நமக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பொடி பண்ணுறாங்கன்னா கூட அது வந்து விறகடுப்பில் தாங்க சமைக்கிறாங்க. எல்லாமே ஆர்கானிக்காக பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பசுனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் ஆல்ரெடி இன்றைக்கி தான் வந்து ஓப்பன் பண்ணி பாயாசம் பண்ணேன். இது பாருங்க, நம்ம வீட்டில் வந்து பாட்டி அம்மாலாம் பண்ணுவாங்க இல்லையா, அதே நேரத்தில் அதே மனத்தில் சுவையும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இவங்களுடைய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா முள்முருங்கை இட்லி பொடி தாங்க. இது வந்து தைராய்டு ப்ராப்ளத்துக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம சாதத்துலையும் போட்டு சாப்பிடலாம். நல்லா எண்ணெய் ஊற்றி பசஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக.
கொள்ள மெயின் இன்க்ரீடியன்ஸாக வச்சு வெயிட் லாஸ் பொடியும் ரெடி பண்ணியிருக்காங்க. மல்டி கீரை பொடி, பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடி, மூட்டு வலிக்காக ஆயில் தேடிட்டு இருக்குன்னா அதுக்குமே பிரண்டை ஆயிலும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டா பேஜும் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.